வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஆளுநர், உள்துறை அமைச்சர், போலீஸ் அதிகாரிகள் அவசர ஆலோசனை. கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை தடுக்க கடும் நடவடிக்கை எடுக்க போலீசாருக்கு அறிவுறுத்தல். சிறுமி கொலை செய்யப்பட்ட சம்பவம், தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையத்தினர் நேரில் விசாரணை. சிறுமியின் மரணத்திற்கு நீதி கேட்டு சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்ற இளைஞர் மாணவர் அமைப்பினர் போலீசாருடன் தள்ளுமுள்ளு வாக்குவாதம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட வழக்கில் கொலை குற்றவாளிகளுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை வழங்க வேண்டும் என தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் சென்னை பிரிவு மண்டல இயக்குநர் ரவிவர்மா தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் கடந்த 2ஆம் தேதி முத்தியால்பேட்டை சோலைநகர் பகுதியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் கடும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சிறுமி கொலை செய்யப்பட்ட வழக்கில் விவேகானந்தன் என்ற முதியவரும் 19 வயதுடைய கருணாஸ் என்ற வாலிபரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். தொடர்ந்து இந்த வழக்கு தொடர்பாக IPS அதிகாரி கலைவாணன் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு வழக்கு விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் சிறுமியின் மரணத்திற்கு நீதி கேட்டு அரசியல் கட்சிகள், சமூக அமைப்புகள் போராட்டத்தை தீவிரப்படுத்தியுள்ளன. இந்த நிலையில் சிறுமி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக தாமாக முன்வந்து தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் இன்று விசாரணையை தொடங்கியுள்ளது. தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் சென்னை பிரிவு மண்டல இயக்குநர் ரவிவர்மா தலைமையில் ஆலோசகர் ராமசாமி, புதுச்சேரி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் துறை இயக்குநர் இளங்கோவன் அடங்கிய குழுவினர் சிறுமிக்கு பிரேத பரிசோதனை நடைபெற்ற ஜிப்மர் மருத்துவமனை, முத்தியால்பேட்டை காவல் நிலையம், சிறுமியின் இல்லம் ஆகிய இடங்களில் விசாரணை நடத்தினர். தொடர்ந்து முதலமைச்சர் மற்றும் ஆளுநரை சந்தித்தனர். விசாரணை குறித்து தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் சென்னை பிரிவின் மண்டல இயக்குநர் ரவிவர்மா செய்தியாளர்களிடம் கூறுகையில், தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் தாமாக முன்வந்து புதுச்சேரி சிறுமி கொலை வழக்கை விசாரணை செய்து வருகிறது.
காவல்துறை சரியான முறையில் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. ஜிப்மர் மருத்துவமனையில் சரியான நடவடிக்கை எடுத்துள்ளனர். சிறுமி கொலை சம்பவத்தில் பிரேத பரிசோதனை செய்த மருத்துவர்களும் மனதளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். குற்றவாளிகள் தப்பிக்காதவாறு காவல்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது. குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்க தாய்மார்கள் அறிவுறுத்த வேண்டும். வன்கொடுமை தடுப்பு பிரிவின் கீழ் ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் வரும் திங்கட்கிழமை சிறுமியின் குடும்பத்திற்கு ரூபாய் 7 லட்சம் வழங்கப்பட உள்ளது. இதுபோன்ற நிகழ்வு எந்த பெண்ணுக்கும் நிகழக்கூடாது. தாங்கிக் கொள்ள முடியாத துயரமாக உள்ளது. சிறுமி கொலை குற்றவாளிகளுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை வழங்க வேண்டும் என வலியுறுத்துவதாக தெரிவித்தார்.
உண்மையிலேயே இது அவங்களுக்கே மனசை தாங்கலை. டாக்டர்ஸ்க்கு. டாக்டர்ஸ் வந்து எப்பொழுதும் ஆப்ரேஷன், டெட் பாடிஸ் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அவங்களாலே இதை இதயத்தை ரொம்ப பாதிச்சிருக்கு. டாக்டர்ஸை சொன்னாங்க. இது தமிழகம் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் ஒரு பெரிய பாதிப்பு, பெண்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு.
இந்த வழக்கை விரைந்து முடிக்கணும், சிறப்பு நீதிமன்றம் அமைக்கணுன்ற கோரிக்கை பண்ணி
எப்பொழுதும் சிறப்பு நீதிமன்றத்தில் தான் நடக்கும். நம்முடைய சிறப்பு நீதிமன்றத்தில் தான் அது நடக்கும். வழக்குக்கான எல்லா நடவடிக்கையும் குற்றவாளிகள் தப்பிக்காத ஆறு காவல்துறை நடவடிக்கை மேற்கொண்டிருக்குது. வழக்கு தன்மை அதை முன்னாலே சொல்லிட்டு சரியாக போயிட்டு இருக்குது. அவங்க எல்லா செக்ஷனும் ப்ரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டி ஆக்டில் உள்ள எல்லா செக்ஷனையும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. வழக்கு எங்களுடைய நடவடிக்கை அவங்க தான். இனிமேல் காவல்துறை நடவடிக்கை, ஆதிதிராவிட நலத்துறை நடவடிக்கை, அவங்களுக்கான இப்போ கொண்டு வந்து அவங்களுக்கான அந்த தீர்வுதவி தொகையை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் மூலமாக கொடுக்கணும். அவங்களுக்கு அந்த தொகை ஒரு 7,12,500 ரூபாய் என்று வழங்கியிருக்கிறோம்.
500. இப்போ கொடுத்துங்களா சார்?
இப்போ ஆர்டர் வந்திருக்கு.
இப்போ ஆர்டர் கொடுத்துருக்கோம்.
ஆர்டர் இஷ்யூ பண்ணிச்சு.
அதை மண்டே அவங்க
நாளைக்கு ஆன்லைனில் அவங்களுக்கு அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு போகும்.
இது அரசாங்கம் அறிவிச்ச 20 லட்சம் இல்லாமல் இது.
அது இல்லாமல் இது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வர்ற தொகை தீர்வு.
புதுச்சேரியில் சிறுமியின் படுகொலையை கண்டித்தும் சிறுமியின் மரணத்திற்கு நீதி கேட்டும் சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்ற மாணவர் அமைப்பினருக்கு போலீசாருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. புதுச்சேரியில் 9 வயது சிறுமி கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் புதுச்சேரி முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சிறுமியின் மரணத்திற்கு நீதி கேட்டு அரசியல் கட்சியினர் மற்றும் பல்வேறு அமைப்பினர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து மாணவர் அமைப்புகள் மற்றும் இளைஞர் அமைப்பு சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் அண்ணா சாலையில் இருந்து ஊர்வலமாக சென்று சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்றனர். அப்போது அவர்களை அரசு பொது மருத்துவமனை அருகே போலீசார் தடுப்புகள் அமைத்து தடுத்தனர். அப்போது தடுப்புகளை தாண்டி போராட்டக்காரர்கள் செல்ல முயன்றபோது போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.
புதுச்சேரியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆலோசனை நடத்தினார். புதுச்சேரியில் கடந்த 2ஆம் தேதி முத்தியால்பேட்டை சோலை நகர் பகுதியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்தவர்கள் கஞ்சா பயன்படுத்தி இருந்ததாக விசாரணையில் தெரியவந்துள்ள நிலையில் புதுச்சேரியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை முற்றிலும் கட்டுப்படுத்த துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் காவல்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், தலைமை செயலாளர் சரத் சௌகான், டிஜிபி ஸ்ரீனிவாஸ், ஐஜி, முதுநிலை காவல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் காவல் கண்காணிப்பாளர்கள் பங்கேற்றிருந்தனர். கூட்டத்தில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை புதுச்சேரியில் முற்றிலுமாக கட்டுப்படுத்துவதற்கு செய்ய வேண்டிய நடவடிக்கைகள், காவல்துறையின் போதைப்பொருள் தடுப்பு பிரிவில் கூடுதல் காவலர்களை நியமித்தல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டன. புதுச்சேரியில் சிறுமி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து தொடர் போராட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் சட்டமன்றம், ஆளுநர் மாளிகை, தலைமைச் செயலகத்திற்கு கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் புதுச்சேரியில் இந்த சம்பவத்தை கண்டித்து தொடர் போராட்டம் மற்றும் ஆளுநர் மாளிகை, சட்டமன்ற முற்றுகை உள்ளிட்ட போராட்டங்களும் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கையாக புதுச்சேரி ஒயிட் டவுன் பகுதியில் உள்ள சட்டமன்றம், ஆளுநர் மாளிகை, தலைமைச் செயலகம் செல்லக்கூடிய வழிகளில் தடுப்புகள் அமைக்கப்பட்டு போலீசார் பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டுள்ளனர். இதனால் புதுச்சேரி ஒயிட் டவுன் பகுதி முழுவதும் பரபரப்பாக காணப்படுகிறது.
புதுச்சேரியிலிருந்து பெங்களூர் மற்றும் ஹைதராபாத் விமான சேவையை வரும் 31ஆம் தேதி முதல் நிறுத்தப் போவதாக ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் முடிவு செய்துள்ளது. சுற்றுலா நகரமான புதுச்சேரியிலிருந்து நாள்தோறும் பெங்களூர் மற்றும் ஹைதராபாத் ஆகிய இரு நகரங்களுக்கும் விமான சேவை ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் மூலம் இயக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே வார இறுதி நாட்கள் மட்டும் முழுமையாக இருக்கைகள் புக்கான நிலையில் வார நாட்களில் போதிய வரவேற்பு இல்லாமல் இயக்கப்பட்டு வருவதால் விமானம் சென்று வரும் எரிபொருளுக்கான பணம் கூட கிடைப்பதில்லை. இந்த நிலையில் வார நாட்களில் போதிய வரவேற்பு இல்லாததால் வரும் 31ஆம் தேதி முதல் புதுச்சேரி விமான சேவையை முழுவதுமாக நிறுத்தம் செய்ய ஸ்பைஸ் ஜெட் விமான நிறுவனம் முடிவு செய்துள்ளது. மேலும் அதனை உறுதி செய்யும் வகையில் டிக்கெட் முன்பதிவு 30ஆம் தேதியுடன் நிறுத்தப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் அரசு பேருந்து பிரேக் பிடிக்காமல் சாலையோர பிளாட்ஃபார்ம் மீது ஏறி பேருந்து நிறுத்தத்தில் மோதி நின்றது. இந்த விபத்தில் 4 பேர் காயமடைந்தனர். புதுச்சேரி கோரிமேடு ஜிப்மர் மருத்துவமனை அருகே இருந்து 30 பயணிகளை ஏற்றிக்கொண்டு புதுச்சேரி அரசு பேருந்து ஒன்று பேருந்து நிலையம் நோக்கி வந்து கொண்டிருந்தது. பேருந்தை தேங்காய்த்திட்டை பகுதியைச் சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் ஓட்டி வந்தார். இந்த நிலையில் பேருந்து புதுச்சேரி திண்டிவனம் சாலையில் ஜிப்மர் 7வது கேட் அருகே வந்தபோது பிரேக் பிடிக்காமல் போனது. அப்போது பேருந்து யார் மீதும் மோதாமல் இருக்க ஓட்டுநர் ஆறுமுகம் பேருந்தை சாலையோர உள்ள பிளாட்ஃபார்ம் மீது ஏற்றியதில் அங்கு இருந்த பேருந்து நிறுத்தம் மீது பேருந்து பயங்கர சத்தத்துடன் மோதி நின்றது. இதில் பேருந்து நிறுத்தத்தில் படுத்திருந்த முதியவர் ஒருவர் காலில் முறிவு ஏற்பட்டது. அதேபோல் பேருந்து ஓட்டுநர், பயணிகள் உள்ளிட்ட 4 பேருக்கு காயங்கள் ஏற்பட்டதை அடுத்து அவர்கள் ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வடக்கு போக்குவரத்து காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதேபோல் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் இயந்திரங்களை கொண்டு இடிபாடுகளை அகற்றி கிரேன் வாகனம் மூலம் பேருந்தை விபத்து நடந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தினர். மேலும் இந்த விபத்தின் காரணமாக சுமார் 1 மணி நேரத்துக்கு மேலாக புதுச்சேரி திண்டிவனம் சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசைக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் பகீர் தகவலை தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக தலைமை கழகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி மாநிலத்தில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை உயிருக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையை திட்டமிட்டு சிலர் உருவாக்கி வருகின்றனர். குழந்தை ஆர்த்தியின் உடலுக்கு புதுச்சேரி மாநில அமைச்சர் பெருமக்கள் ஒருவர் கூட மலரஞ்சலி செலுத்த செல்லாத நிலையில் துணைநிலை ஆளுநர் அஞ்சலி செலுத்த சென்றார். ஆனால் ஆளுநரின் உயிருக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு பிரிவினர் திட்டமிட்டு அச்ச உணர்வை ஏற்படுத்தியுள்ளனர். ஆளுநர் சென்ற பொழுது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு பிரிவினர் கையில் எந்தெந்த பொருட்கள் கிடைக்கிறதோ அந்த பொருட்களை கொண்டு ஆளுநரின் காரின் மீது வீசியுள்ளனர். ஆளுநர் தமிழிசை காரில் இழுக்கும் பொழுது ஒரு சிலர் கையால் காரின் கண்ணாடியை அடித்தும் காரின் எதிரில் தரையில் படுத்தும் அமர்ந்தும் ஆளுநருக்கு எதிராக அநாகரிகமான வார்த்தைகளால் அவமானப்படுத்தியுள்ளனர். ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் அங்கு இல்லாமல் இருந்திருந்தால் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் காங்கிரஸ் கட்சி சேர்ந்து முக்கிய நபர்களால் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு இருப்பார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றார். இந்தியா கூட்டணி என்ற பெயரில் காவல்துறையினர் குறிப்பிடப்படாத சில இடங்களில் திட்டமிட்டு ஊர்வலமாக சென்று துணைநிலை ஆளுநர் மாளிகையை தாக்குகின்ற விதத்தில் காங்கிரஸ் கூட்டணி கட்சியின் செயல்பாடு நேற்று அமைந்திருந்தது. ஒரு சிலர் ஆளுநர் மாளிகை வாயில் வரை சென்று இருக்கிறார்கள். அப்போது கையில் ஏதாவது பொருள் இருந்தால் தூக்கி கூட வீசியிருப்பார்கள். ஆளுநருக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருந்தால்தான் ஆளுநர் மாளிகை சுற்றி தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டது. அதை அகற்ற வேண்டும் என்று எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் குரல் கொடுக்க அகற்றினார்களோ இப்போ அவர்களே துணைநிலை ஆளுநர் மாளிகைக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை உருவாக்கியுள்ளனர். தற்போது உள்ள சூழ்நிலையில் ஆளுநர் மாளிகை தடுப்புகளில் அமைக்கப்பட்டு பாதுகாப்பு உள்ள சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பது அதிமுகவின் கருத்து என அன்பழகன் தெரிவித்தார். திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஸ்ரீ தர்பானேஸ்வரர் தங்க ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். காரைக்கால் அடுத்துள்ள திருநள்ளாறில் உலக புகழ்பெற்ற ஸ்ரீ சனி பகவான் ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஸ்ரீ தர்பானேஸ்வரர் சமேத ஸ்ரீ பிராணாம்பிகையும் அம்பாள் தங்க ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். முன்னதாக நேற்று இரவு மகா சிவராத்திரியை முன்னிட்டு மூலவருக்கு 4 கால பூஜையும் அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட தங்க ரிஷப வாகனத்தில் ஸ்ரீ தர்பானேஸ்வரர் மற்றும் ஸ்ரீ பிராணாம்பிகை அம்பாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு கோபுர தரிசனம் அளித்தனர். இதில் 500க்கும் மேற்பட்ட ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
தமிழகத்தில் கைது செய்யப்பட்ட போதைப்பொருள் கடத்தல் குற்றவாளி சாதிக்குக்கும் எனக்கும் தொடர்பில்லை, இயக்குனர் அமீர் மட்டும் எனது நெருங்கிய நண்பர் என்று ஈரம் ஃபவுண்டேஷன் நிறுவனர் ராஜேந்திரன் விளக்கம். இது தொடர்பாக முத்தியால்பேட்டையில் உள்ள அவரது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ஈரம் ஃபவுண்டேஷன் நிறுவனர் ராஜேந்திரன், தமிழகத்தில் போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமாக திமுக பிரமுகர் சாதிக் பாஷா கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் அவருக்கும் எனக்கும் தொடர்பு இருக்கிறது என்று சமூக வலைதளங்களில் தவறான தகவல்களை பரப்பி வருகின்றனர். எனக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நான் சினிமா தயாரிப்பாளராக இருப்பதாகவும் இயக்குனர் அமீர் மட்டுமே தனக்கு வேண்டப்பட்டவர் என்று தெரிவித்த அவர், தனக்கு வேண்டப்படாதவர்கள் என் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பும் நபர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு மற்றும் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க உள்ளதாகவும் ராஜேந்திரன் தெரிவித்தார். மேலும் தொடர்ந்து இதுபோன்ற அவதூற்றை பரப்பினால் சட்ட ரீதியாக அவர்களை எதிர்கொள்ள உள்ளதாகவும் ராஜேந்திரன் தெரிவித்தார். பேட்டியின் போது ஈரம் ஃபவுண்டேஷன் நிறுவனர் ராஜேந்திரனின் ஆதரவாளர்கள், நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி சிறுமி கொலை சம்பவம் நெடுங்காடு போராளிகள் குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். புதுச்சேரியில் சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநிலத்தில் போதை நடமாட்டத்தை ஒழிக்க வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் சமூக அமைப்புகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு பகுதியில் செயல்பட்டு வரும் சமூக அமைப்பான நெடுங்காடு போராளிகள் குழு சார்பில் நெடுங்காடு பேருந்து நிறுத்தம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நெடுங்காடு போராளி குழு தலைவர் முருகதாஸ் தலைமையிலும் செயலாளர் நீலமேகம் முன்னிலையிலும் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் கொலையாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க கோரியும் மாநிலம் முழுவதும் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை ஒழிக்க வலியுறுத்தியும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு சிறுமி பேசியது காண்போரை கவரும் விதமாக இருந்தது.
நெடுங்காடு போராளி குழு பொறுப்பாளர்கள் திருநாவுக்கரசு, பாஸ்கர், அருள் பிரகாஷ், நாகூரான், கலியமூர்த்தி உள்ளிட்ட பல்வேறு சமூக அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சியை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் 45 அடி சாலையில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள MD hall திறப்பு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு திறந்து வைத்தார். புதுச்சேரியில் 45 அடி சாலையில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள MD ஹாலின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி ரிப்பன் வெட்டி MD ஹாலை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார், முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் ஆகியோரும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை MD hall நிர்வாகிகள் மற்றும் உரிமையாளர்களான இசை கலைவாணன் மற்றும் ஞானமுத்து வீரவேல் ஆகியோர் வந்தவர்களை வரவேற்று கௌரவித்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள், உறவினர்கள், நண்பர்கள் என திரளாக கலந்து கொண்டனர். மேலும் இந்த ஹாலில் சுமார் 200 பேர் அமரக்கூடிய வசதியும் ஒரே நேரத்தில் 200 பேர் அமர்ந்து உணவருந்தும் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. மேலும் குழு குழு வசதியுடன் MD hall வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி மாநில பழங்குடி மக்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் ராம்குமார் பிறந்த நாளை ஒட்டி பல்வேறு ஆலயங்களில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. புதுவை மாநிலம் பழங்குடி மக்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் ராம்குமார் பிறந்த நாளை ஒட்டி கருவடிக்குப்பம் பகுதியில் உள்ள சித்தானந்தா சுவாமி தேவஸ்தானத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆலய வளாகத்தில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதில் 500க்கும் மேற்பட்ட பழங்குடி மக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஆலயம் சார்பாக நடைபெற்ற அன்னதானத்தில் முழு ஏற்பாடுகளையும் ராம்குமார் பிறந்தநாளை ஒட்டி 500க்கும் மேற்பட்ட பழங்குடி மக்களுக்கு அருஞ்சுவை உணவு வழங்கப்பட்டது. இதில் ராம்குமார் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு ஆள் பின்னாடி வாங்க, நீ குழம்பு.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். ஆளுநர், உள்துறை அமைச்சர், போலீஸ் அதிகாரிகள் அவசர ஆலோசனை. கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை தடுக்க கடும் நடவடிக்கை எடுக்க போலீசாருக்கு அறிவுறுத்தல்.
சிறுமி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையத்தினர் நேரில் விசாரணை. சிறுமியின் மரணத்திற்கு நீதி கேட்டு சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்ற இளைஞர் மாணவர் அமைப்பினர் போலீசாருடன் தள்ளுமுள்ளு வாக்குவாதம். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.